அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி ஒன்று. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே உள. அதாவது இந்த குறள் வந்து இருபாலருக்கும் பொருந்தும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, தலைவன் தான் காதலிக்கக்கூடிய பெண்ணை கண்ணால் பார்த்து அவளுடைய காதல் மொழியை செவியால் கேட்டு நாவால் உண்டு, அதாவது முத்தங்கள் கொடுத்து, நான்காவது மூக்கால் முகர்ந்து பார்த்து அவளை வந்து முகர்ந்து பார்க்கிறான், ஐந்தாவது உடம்பால் தீண்டுகிறான். இப்படிப்பட்ட இந்த இன்பம் வந்து அவனுடைய ஐந்து பொறிகள் மூலமாக அவன் அனுபவிக்கக்கூடிய இன்பம் வந்து வளையல் அணிந்த அவன் காதல் செய்யக்கூடிய பெண் அல்லது மனைவியிடம் மட்டும்தான் இந்த இன்பம் கிடைக்கிறதாக தலைவன் கூற்றாக வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.